ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதுள்ள காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நாளை உன்னுடைய எதிர்காலம் உன்னை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. என் தங்கமே, நான் சொல்வதை இறுதி வரை கேள். நிச்சயம் நாளை ஓர் திருப்பம் உனக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. செல்வமே, உன்னுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் தாமதமாகி கொண்டிருக்கிறது. ஒன்று தெரிஞ்சுக்கோ, எதிரி உன்னை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம். திருத்த நினைப்பதுதான் உன் வீரம். அதனால் திருத்த நினைப்பு உன்னிடத்தில் இருக்கணும். வேண்டாம், அவனிடத்தில் வாதம் வேண்டாம், வீண் விவாதம் வேண்டாம், சண்டையிட வேண்டாம், சச்சரவிட வேண்டாம். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நிச்சயமாக காலத்தோடு சேர்ந்து ஓடும்போது மட்டுமே தோற்று நிற்கும் உன் தோல்விகள். வாழ்க்கை என்றால் வரும், ஆயிரம் வரும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தடைகளுக்கு பின்பும் இந்த முருகன் உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்பித்து கொண்டுதான் இருக்கிறேன். தோல்வியை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம்தான் வெற்றி. பணிந்து போ, அது உன் தகுதியை உயர்த்தும். துணிஞ்சு செய், அது உன் திறமையை உயர்த்தும். முள்ளின் திறமை என்னவென்றால் உன்னை காலால் மிதித்தவனை தன் கையாலே எடுக்க வைப்பதுதான். அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் போதும். சொல்வதை கேட்டுக்கோ. கவலைகள் ஒருபோதும் உனக்கு வெற்றியை தராது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் தான் உன்னை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்லும், அழைத்துச் செல்லும். கண்மணியே, ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடு வெற்றியை மட்டும். வெற்றி இறுதியும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. தொடர்வதன் துணிவு தான் பெரிது. உன் துணிவு பெரிதுதான் தங்கமே. கை கெட்டும் தொலைவில் இருக்கும் வெற்றி கூட எட்டி போய்விடும் உன் தன்னம்பிக்கைக்கு நீ சமாதி எழுப்பியிருந்தால். நான் சொல்வது புரிகிறதா? அனைத்தையும் இழந்தாலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது தங்கமே. அமாவாசை என்பது தேய்பிறையின் முடிவுதானே ஒழிய நிலவின் முடிவல்லவே.
நீ போராடும் மனிதர்களிடம் தோல்வியும் ஒரு நாள் தோற்று போகும். இலக்கை அடைவதில் மனம் உறுதியாக இருந்தால் அதை அடையும் மார்க்கமும் உன் முன் தெளிவாக தெரியும். அனுபவம் அன்பாக சொல்லித் தருவதில்லை. வெட்ட வெட்ட முளைக்கும் முயற்சி மட்டும் இருந்தால் போதும், குட்டையாகி போகும் அந்த ஆகாயம் கூட. உண்மைதானே? உன் முருகன் சொல்வது புதிராக புதிராகத்தான் இருக்கும், புரியாத புதிராகத்தான் இருக்கும். ஆனால் யோசித்துப்பார், எல்லாம் உன் முருகன் சொல்வது சரியாக இருக்கும். என் தங்கமே, இன்று இரவு தூங்கும் முன் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. ஓம் சரவணபவ என்ற இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் உனக்கு நிச்சயம் ஒரு திருப்பத்தை தரும். திருப்பத்தை தந்தவுடன் நன்றி முருகா, உன்னை நம்பினேன், செய்து கொடுத்து விட்டாய், கோடானு கோடி நன்றி என்று சொல்லு. நிச்சயம் சொல்லணும், சொல்ல வருவாய், ஆனந்த கண்ணீரோடு வருவாய். நானும் அதற்கு காத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்வமே, உன் கையில் பணம் இல்லை என்றாலும் தன்னம்பிக்கை இருந்தால் நீயும் செல்வந்தன்தான். தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. தனிமைதான் உன் தனித்திமிர் என்று சொல்லிவிட்டேன். சோதனை செய்யும் அளவிற்கு சிந்தனையை அது கற்றுத்தரும். எல்லாம் தவறாக நடந்தாலும் சரியாக நின்றுவிடு. எல்லாவற்றையும் சரியாக்க ஸ்டெடியாக நின்றுவிடு. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியும் என்றால் அதை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். விருப்பத்தோடு செய்யப்படும் எல்லா செயல்களும் ஒரு நாள் நீ விரும்பும் உயரத்திற்கு நிச்சயம் உன்னை அழைத்துச் செல்லும். மனபலம் ஒன்றை முயலாத காரியத்தையும் செய்ய முடியும் என ஊக்கம் தரும் தங்கமே. எது அழகானது உனக்கு என்று தெரியுமா? என்றும் அழகானது தோல்வியை முறியடிக்கும் உன் வெற்றி தான். நீ விழாமலே வாழ்ந்தாய் என்பது பெருமை அல்ல, வீழ்ந்த போதெல்லாம் எழுந்து நின்றாய் என்பதுதான் பெருமை. என் பிள்ளை எப்படி என்று எனக்கு தெரியும். காயங்களை சுமந்தவன் கனவுகளை இழுப்பதில்லை, கண்ணீரோடு இருப்பவன் கனவுகளை வெறுப்பதும் இல்லை. யோசித்து செய் என்றுதான் சொல்கிறேன். அதுதான் உனக்கு வெற்றியை சந்திக்கும் செயல்பாடு. வெற்றியின் பரம ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? நீ செய்வதை விரும்பி செய்வதில் தான் இருக்கிறது. வெற்றியும் தோல்வியும் 2 படிக்கட்டுகள் தான். ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய், அவ்வளவுதான். எதை கண்டும் என் பிள்ளை நம்பிக்கை தளரக்கூடாது. நிம்மதியாக தூங்கி எழு. ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 7 முறை சொல்லு. முடிந்தால் எழுதிவிடு, பதிவிடு, அத்தனையும் உனக்கு கிடைக்கும்.
நம்பிக்கை என்பது சூரியனைப் போல் அதை நோக்கி நீ செல்ல செல்ல மனச்சுமை என்ற நிழல் உன் பின்னால் போய்விடும். நல்லா தெரிஞ்சுக்கோ. என் செல்வமே, ஊதி விடப்பட்ட பலூன் உயரத்தில் தான் பறக்கும். உதறி தள்ளப்பட்ட நீயும் உயரத்தில் பறந்து வாரே. நம்பிக்கை இழக்கக்கூடாது. கடைசி வரை நம்பிக்கை இழக்கக்கூடாது. அவமானங்கள் கற்றுத்தந்த பாடங்கள் அவ்வளவு எளிதில் மறக்காது. தங்கமே, எட்ட வரும் வாய்ப்புகள் ஏற்றிச் செல்லும் வரை காத்திரு. பயணங்கள் பாதைகளாக மாறும். பறக்க நீ தயாரானால் தானாகவே முளைக்கும் சிறகுகள். உண்மைதானே? தன்னை அறிந்து கொள்ளும் முயற்சிக்கு எவர் உதவியும் உனக்கு தேவையே இல்லை. வெற்றிக்குத்தான் எல்லை, தன் முயற்சிக்கு ஏதும் இல்லை எல்லைகள். முயற்சித்து கொண்டே இருக்கணும் உன் லட்சியத்தை அடையும் வரை. தங்கமே, நீ முயற்சி செய். முயற்சி செய்யாதவனுக்கு முதுகெலும்பு கூட வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும். என் பிள்ளை, நீ வளைந்து கொடுக்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். பேராசை என தோன்றினாலும் பரவாயில்லை, எப்போதும் உன் இலக்கு உயரமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஏற்படும் இருளை புன்னகையோடு கடந்து செல். வாழ்க்கை பிரகாசிக்கும். நாளைய நாள் உனக்கு பிரகாசமான நாள், அற்புதமான நாள், ஒரு திருப்பத்தை தரக்கூட நாள். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 7 முறை சொல்லி 7 முறை பதிவிட்டு உன் வேலையை பார்த்துவிட்டு தூங்கு. நிச்சயம் நாளைய விடியல் ஒரு திடீர் திருப்பத்தை தரும். ஓம் சரவணபவ.